திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மூலத்தோப்பு மேலூர் ரோட்டில் லட்சுமி நகர் முதல் கிராஸ் பகுதியில் முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் 1 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு பள்ளி கட்டடம் ஒன்று கட்டப்பட்டது. இதனை முன்னாள் முதலமைச்சர் edappadi palanisamy சென்னையில் இருந்தபடியே காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். தற்போதைய கல்விக்கு ஏற்ப அதிநவீன வசதிகளுடன் கட்டப்பட்ட இந்த உயர்நிலைப் பள்ளி அதன் பிறகு செயல்படாததால் கடந்த 6 ஆண்டுகளாக பூட்டியே கிடக்கிறது. எதற்காக இப்பள்ளி பூட்டப்பட்டது என்பது தற்போது வரை தெரியவில்லை. இதனால் இப்பகுதியை சேர்ந்த மாணவ மாணவிகள் நெடுந்தூரம் சென்று கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியை திறக்க கோரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது அப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. 6 ஆண்டுகளாக பள்ளி பூட்டியே கிடப்பதால் வகுப்பறைகள், நாற்காலிகள், மின் விளக்குகள், நவீன கருவிகள் உள்ளிட்ட அனைத்தும் சேதமடைந்து வருகின்றன. மாணவர்கள் நல்ல முறையில் கல்வி பயின்று அரசு அதிகாரியாகவோ மருத்துவராகவோ அல்லது பொறியாளராகவோ வர வேண்டும் என்பதுதான் அரசின் முதன்மையான நோக்கமாகும். இதற்காகத்தான் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாட புத்தகங்கள், விலையில்லா சைக்கிள், மதிய உணவு, கல்வி கட்டணத்தில் சலுகை போன்ற பல உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் மக்கள் வரிப்பணத்தில் 1 கோடியே 60 லட்சம் செலவில் இந்த பள்ளி கட்டடத்தை செயல்பட விடாமல் தடுத்து வீணடிப்பது ஏனோ, அரசியலா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பதுதான் இப்பகுதி மக்களின் கேள்வியாக உள்ளது. கல்விக்கண் திறந்த காமராஜரின் பிறந்த நாள் ஜூலை 15ஆம் நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் இந்த பள்ளியை திறந்து முழுமையாக செயல்பட கல்வித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாகவும் உள்ளது.